புஷ்ப பிரசன்னம் பார்க்க விருப்பமுள்ள நேயர்கள் நேரடியாகவோ தொலைபேசி மூலியமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த புஷ்ப பிரசன்னம் பார்த்தீங்கன்னா நேரலையில் மட்டும் இலவசம். இப்ப இன்னைக்கு நான் நேரலையில உங்களை தொடர்பு கொள்றேன். ஏற்கனவே நிறைய கஸ்டமர்ஸினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மறுபடியும் இன்று இலவசமாக உங்களுக்கு நேரலையில் மட்டும் இலவசம். நம்ம அதிகமான ஃபீஸ் வாங்குறது கிடையாது. மற்ற நேரங்களில் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது வெறும் 300 ரூபாய் கட்டணம் மட்டுமே. 300 ரூபாய் நீங்க கூகுள் பேல போட்டு அடுத்த நிமிஷம் தொலைபேசியில எந்த மூலை முடுக்குல இருந்து வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக புஷ்ப பிரசன்ன முறையில் ஜாதக ரீதியாகவும் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக உங்கள் ஜோதிடர் விகிநாராயணன் இன்று நேரலையில் இலவசமாக, நேரலையில் மட்டும் இலவசமாக இன்று வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது நிறைய நேயர்கள் நம்ம கடந்த சனிக்கிழமை நேரலை பண்ணும்போது நிறைய நேயர்கள் அடுத்த நாள் ஃபோன் பண்ணி, ஐயா இன்னொரு நாள் இலவசமா வைங்க, உங்களுடைய ப்ரோக்ராம் நல்லா இருக்குது, நாங்க பயனடையணும் அப்படிங்கிற முறையில தொடர்பு கொண்டாங்க. அதனுடைய கஸ்டமர்ஸினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்றும் இலவசமாக நம்ம வந்து இந்த ப்ரோக்ராமை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆகையினால உங்களுடைய தேவையே எங்களுடைய ஆசை. மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்றதுதான் நம்மளுடைய கடமை. ஹலோ வணக்கம். ஒன்னு கட் ஆயிடுச்சு. அதாவது ஜாதக ரீதியாக நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இந்த புஷ்ப பிரசன்னத்தில் பதில் உண்டு. இப்ப ஜாதகத்துல உங்களுக்கு வந்து குழந்தை சம்பந்தமாகவோ புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாகவோ நீங்க கேட்க ஜாதக ரீதியாக ஒரு குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக தொழில் ரீதியாக நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் அளிக்கப்படும். அதே மாதிரி புஷ்ப பிரசன்னத்துல நீங்க ஒரு பிரசன்னம் பாக்குறீங்கன்னா, ஹலோ வணக்கம்.
ஹலோ
ஹலோ வணக்கம்.
ஐயா, வணக்கம் ஐயா.
சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் சபரி கணேஷ் ஐயா.
சரிங்க,
ஐயா, எனக்கு வந்து வாழ்க்கைன்றதே சரியே இல்லாம போயிடுச்சுங்கய்யா.
சரி சரி சொல்லுங்க.
வாழ்க்கையில நிம்மதியே இல்லைங்கய்யா.
உங்களுடைய வயசுங்க?
32ங்கய்யா.
32 வயசுக்குள்ள உங்களுக்கு நிம்மதி இல்லாம போயிடுச்சா? சரி, உங்க 1ல இருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
12 இல்லைங்களா?
1ல இருந்து
7ங்கய்யா.
1ல இருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
1ல இருந்து 12 3ங்கய்யா.
அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
சபரி கணேஷ்.
சபரி கணேஷ். சபரி கணேஷுக்கு பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது பாத்தீங்கன்னா, பெண்களால தான் துன்பம் உண்டு.
ம்.
மன நிம்மதி பெண்களால் கெடும்.
ஆ. மனைவியே இல்லைங்க. என் மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க.
அதுதான் சொல்றேன், மன நிம்மதி பெண்களால் கெடும். பெண் மனைவி வந்து பெண் தானே.
ஆமா ஆமா, பெண் தான்.
நான் இப்ப என்ன சொல்ல வரேன், மன நிம்மதி பெண்களால் கெடும், பிரிஞ்சு போயிருவாங்க. அப்ப என்ன காரணம்?
ம்.
நீங்க வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசன்னம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய
ஆ. ம்.
ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2, 4, 6, 7, 8 ஆகிய இடங்களில் செவ்வாயினுடைய தொடர்பு இருக்கும் உங்களுடைய ஜாதகத்துல. உங்களுடைய
12 செவ்வாவும் கேதும் இருக்குங்கய்யா.
செவ்வாய் கேது இணையிறது பாத்தீங்கன்னா குடும்ப, அதாவது 12ஆம் இடம் என்பது அயன சயன சுகபோகம். அயன சயன சுகபோகம் என்பது ஒரு மனிதனுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் நிம்மதியாக அவன் தூங்கக்கூடிய தூக்கத்தையும் சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம்.
ம் ம்.
அப்ப 12இல் கேது தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் தான் உண்டாகும்.
ம் ம். ம்.
அதுவும் குறிப்பாக நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த புஷ்ப பிரசன்னம் உணர்த்தக்கூடிய உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து பெண்கள் மூலியமாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஓடிட்டு இருக்குது.
ம் ம். ம் ம் ம். ம் ம் ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கு உண்டான பரிகார முறைகளை செய்து கொள்வதன் மூலியமாக
ஆ.
தாலி பரிகாரம்னு சொல்லுவாங்க.
புரியல புரியலங்கய்யா.
தாலி பரிகாரம்னு சொல்லுவாங்க, செவ்வாய்க்கு உண்டான தாலி பரிகாரம்.
சரிங்கய்யா.
இதை வந்து எப்படி செய்யணும், எனக்கு எங்க செய்யணுங்கிற விவரத்தை நாளைக்கு நீங்க காலையில ஒரு 11 மணிக்கு எனக்கு கால் பண்ணுங்க,
சரிங்கய்யா.
நான் உங்களுக்கு விவரமா சொல்றேங்க.
சரிங்க, ஓகேங்க. சீக்கிரமா மனைவி வரணும், அதுதாங்க என்னோட பிரார்த்தனை.
அதுக்கு உண்டான வேலைகளை நம்ம கண்டிப்பா பண்ணி கொடுத்து உங்களை குடும்பத்தோட சந்தோஷமா வாழ வச்சிடலாம்.
சரிங்க, ரைட்டுங்கய்யா.
சரிங்களா? நன்றி.
சரிங்க.
நேயர்களே, இப்போ பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியாக ஒரு கேள்வி கேட்டார் அந்த நேயர். அது வந்து ஒரு நியாயமான ஒரு கேள்வி. செவ்வாய் கேது அப்படின்னு பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் செவ்வாய் கேது இணைஞ்சி செயல்படும் பொழுது ஒரு மனிதனுடைய அயன சயன சுகபோகத்தை கெடுத்துவிடும். அதாவது தாம்பத்தியம், சரியான தாம்பத்தியம் இல்லாமல் போறது, கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறது. இன்னும் ஆழமாக அவருடைய ஜாதகத்தை பார்த்தால் 12ஆம் இடத்தில் கேது எந்த இடத்தில் தொடர்பு கொள்கிறார் என்பதை பொறுத்து இன்னும் ஆழமாக சொல்ல முடியும். அவர் ஜாதக ரீதியாக கேள்வி கேட்டதுனால இதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி புஷ்ப பிரசன்னத்துல இப்ப அவர் வச்சிருக்கக்கூடிய காலகட்டம் பாத்தீங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னும் சொல்ல போனா போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் வரைக்கும் கூட இந்த பிரச்சனைகள் போகலாம், மூணாவது நபர்கள் தலையீட்டின் மூலியமாக. இந்த மாதிரி பொதுவாக குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஊதி ஊதி பெருசாக்காமல் அதை குடும்பத்துக்குள் முடித்துக் கொள்வது நலம். உங்க புஷ்ப பிரசன்னத்துல உங்க குடும்பம் சார்ந்த சின்ன சின்ன இந்த மாதிரி நுணுக்கமான கேள்விகளை கேட்டார் இல்லையா, இது சம்பந்தமான கேள்விகளை கேட்டால் கூட உங்களுக்கு அதற்கு தகுந்த மாதிரியான பதில்களை நம்மால் இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக தீர்வு கொள்ள முடியும்.
இப்ப இதுக்கு சரியான பரிகார முறைகள் வந்து காலையில அவருக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறேன். இதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. இப்ப 12இல் செவ்வாய் கேது இணைஞ்சால் அதுக்கு என்ன ப்ராப்ளம் வரும், அதே மாதிரி 2இல் செவ்வாய் கேது இணைஞ்சால் என்ன பிரச்சனைகள் வரும், 7இல் செவ்வாய் கேது இணைஞ்சால் என்ன பிரச்சனைகள் வரும், அது ஆணுக்கு ஆபத்தா பெண்ணுக்கு ஆபத்தா அப்படிங்கிற அந்த ஜாதக நிலைகளை ஆராய்ந்து பார்த்து அதற்கு உண்டான கோயில்களையும் அதற்கு உண்டான பரிகார முறைகளையும் தான் சொல்ல முடியும். பொத்தும் பொதுவா 12ல கேது இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம பொதுவான ஒரு பரிகாரத்தை சொல்லிட முடியாது. அதுக்காக தான் நாளைக்கு அவரை நான் பேச சொல்லியிருக்கேன். அவருடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் 12 கேது செவ்வாய் கேது இணைந்திருக்குது, அந்த வீட்டிற்கான அந்த இடத்திற்கான கோயிலும் பரிகார முறைகளும் சரியாக செய்யும் பொழுது இவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். அதே மாதிரி சில பேர் குழந்தை பாக்கியமின்மை அவருடைய ஜாதக ரீதியாக பிரச்சனையில இருக்கும். அதுக்கு உண்டான நிறைய ஆஸ்பத்திரி அங்கங்கன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக அதை நாம் தெரிந்து கொள்ள முடியுமா? கண்டிப்பாக புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக குழந்தை பாக்கியம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கையில் குடும்ப நெருக்கடி, இப்போ வந்து இருபாலருக்கு உண்டான வசிய முறைகள் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் கணவன் மனைவியா இருக்கட்டும், ஒருவருக்கொருவர் வசிய பொருத்தங்கள் இருக்கும் பொழுது மட்டுமே அவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். நான் சொல்லக்கூடிய வசிய பொருத்தம் என்பது இந்த 12 பொருத்தங்களில் வரக்கூடிய வசிய பொருத்தம் அல்ல. இது வந்து ஒருவருக்கொருவர் வசியமாகக்கூடிய தன்மை. இந்த வசியமாகக்கூடிய தன்மை எதை பொறுத்து அமைகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசி நட்சத்திரங்களை பொறுத்து மட்டுமல்லாமல் அவர்களுடைய இயற்கையிலேயே அவர்களுடைய ஜாதக ரீதியாக 7ஆம் பாவம், 10ஆம் பாவம், 2ஆம் பாவம், 12ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒருவருக்கொருவர் வசிய நிலை அடைகிறது. இதில் ஏதேனும் ஒரு கிரகங்கள் எதிரிடை நட்சத்திரங்களாக ஒருவருக்கு ஒருவர் அமைந்து விட்டால் தேவையில்லாத பகை உணர்வை அது தூண்டி விடுகிறது. ஆகையால் ஒருவருக்கொருவர் பகையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகிறது. இப்போ புஷ்ப பிரசன்னத்தில் இதை கண்டறிய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழலாம். இப்ப ஜாதக ரீதியாக இவ்வளவு நுணுக்கங்களாக பதில் சொல்றீங்க ஐயா, இதே விஷயத்த புஷ்ப பிரசன்னத்தில் நீங்க கண்டு சொல்ல முடியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான கேள்விகள், சில நுணுக்கமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய முறைகள் கண்டிப்பாக கண்டறிய முடியும். இப்போ அவர் வந்து இந்த புஷ்ப பிரசன்னத்தை பத்தி சொன்ன பிறகுதான் அவர் ஜாதகத்துல உள்ள பிரச்சனைகளை பற்றி சொன்னார். அதே மாதிரி இப்ப என்ன கரண்ட்ல என்ன பிரச்சனையில இருக்கீங்க, எதை சார்ந்து பிரச்சனைகள் வரும், அதுல இருந்து எப்படி விடுதலை அடையலாம், அதற்கு என்ன பரிகார முறைகள் இருக்கு, அதுல இருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம், என்ன செய்யலாம், இதுதான் இவ்வளவுதான் ஒரு மனிதனுடைய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய முறைகள். அப்போ நீங்க வைக்கக்கூடிய இந்த புஷ்ப பிரசன்ன முறைகள்ல நீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்டு இருக்கீங்களோ, அதுக்கு என்ன மாதிரியான தீர்வு காணணும்னு நினைக்கிறீங்களோ, அதுக்கு உண்டான வழிமுறைகள் அனைத்தும் இந்த புஷ்ப பிரசன்னத்தில் நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம தொழில், இப்போ ஒருவருக்கு தொழில் வாய்ப்புகளே வராது.
இப்போ ஜாதக ரீதியாக பாத்தீங்கன்னா அதுக்கு சரியான பதில் கிடைக்காம நிறைய கோயில் குளங்கள் ஏறி இறங்கியிருப்பாங்க, நிறைய ஜோதிடர்களை பார்த்திருப்பாங்க. ஆனா ஒரு சரியான சொல்யூஷன் இல்லாம அவங்க வந்து தவிச்சிட்டு இருப்பாங்க. தொழிலை எப்படி செய்யலாம், ஏன் எப்படி மாத்தி செய்யலாமா, எனக்கு சொந்த தொழில் அமையுமா, அல்லது நான் வேலைக்கு தான் போகணுமா, இப்படிங்கிற நிலை அவர்களுடைய ஜாதகத்தில் ஒரு முடிவு கிடைக்காமல் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கூட சொந்த தொழில் செய்யலாமா அல்லது வேலைக்கு போலாமா, என்ன தொழில் செய்யலாம், எப்போது ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற துல்லியமான சில விஷயங்களை கூட இந்த புஷ்ப பிரசன்னத்தில் கண்டறிய முடியும். ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம்.
ஹலோ ஐயா வந்து ஆ நான் உங்கள்கிட்ட நார்வேல வந்து வந்து பார்க்க டைரக்டா பார்க்கறதுக்கு இது கேட்டிருந்தேன் எப்படின்னு, அதுக்கு மெசேஜுக்கு ரிப்ளை ஒன்றும் சொல்லலை, நான் கூப்பிட்டேன்.
வணக்கங்க ஐயா உண்டு. அப்படியே இப்ப உங்களுடைய கேள்வி என்னம்மா சொல்லுங்க. இப்ப என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? இப்ப நேரலையில தான் இருக்கேன், இப்ப பேசிடலாம், சொல்லுங்க.
இல்ல, என்னோட பையனுக்கு இது நீங்க சொன்னீங்க ஒரு ஆப்ரேஷனுக்கு இதுக்கு இருக்குதுன்னு சொன்னீங்க, அதான் என்ன எப்படின்னு விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டேன்.
என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருந்தேனா?
இல்ல, அன்னைக்கு ஒரு நாள் இந்த நேரில் பேசும்போது சொன்னீங்க, சுய ஜாதகமா கொண்டு வந்து தரது வந்து பார்க்கறதுக்கு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா. அந்த அது அது இப்ப ஆபரேஷனுக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டீங்களா? இன்னும் பண்ணாம தான் இருக்கீங்களா?
இல்ல, அது முந்தைய சின்ன பிள்ளையிலே அது அப்படி இருந்தது.
ம்.
சித்ராயில கொண்டு போய் அது ட்ரீட்மெண்ட் ஒண்ணும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
சரி சரி.
அப்புறம் பிறகு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனால அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியல. ஆனா இப்ப எம்இ படிச்சுக்கிட்டு இருக்கான், நல்லாதான் இருக்கா, ஹெல்த்தியா தான் இருக்கா.
ம் ம்.
இப்ப என்ன எப்படிங்கிறது டைரக்டா பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப அதுக்கு உண்டான விஷயங்களா சொல்லிட்டேன்னு நீங்களே சொல்றீங்களே.
இல்ல இப்ப வந்து இல்லம்மா, இல்ல ஐயா, அது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணணும்னு வர போய் பிறகு அது பண்ண முடியாம டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டோம்.
ஆ.
வந்துட்டு பிறகு அந்த ஆப்ரேஷன் பண்றதுக்குள்ள சுச்சுவேஷன் வரல, அவனுக்கு பண்ண முடியல.
சரி சரி.
எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் பண்ண முடியல. அப்புறம் அவன் படிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் நார்மலா இருக்கா அப்படியேன்னு விட்டுட்டோம்.
ம். சரி, நீங்க இப்ப 1ல இருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
இப்ப அப்புறம் 7
சரி, 1ல இருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
5.
5. ஏம்மா இப்போ நீங்க வச்சிருக்கக்கூடிய புஷ்ப பிரசன்னம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை காட்டுது.
ஆ ஆ ஆ ஆ
நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை காட்டுதுங்க.
அப்படின்னா டிப்ரெஷன் மாதிரியா?
நர்வஸ், அதாவது நர்வஸ் பிரேக் டவுன் சொல்லுவாங்க. நரம்பு தளர்ச்சி அல்லது நரம்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நரம்புக்கு சம்பந்தமான பிரச்சனையில சிக்கிறது, அது மாதிரியான விஷயங்களை தான் காட்டுது. நீங்க ஆனா தற்காலிகமாக எந்த பயமும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கிடணும்.
ஆ ஆ ஆ
தற்காலிகமாக எந்த பயமும் இல்லை. ஆனா அதே சமயத்துல இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்ச காலத்தில் வரும் மீண்டும்.
ஆ
அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, அதற்கு முன்பு ஒரு மருத்துவரை அணுகி அவன் என்ன கண்டிஷன்ல இருக்காங்கிறத ஒரு செக்கப், மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது.
சரி ஐயா, சரி.
சரிங்களா? இதை மட்டும் செய்யுங்க.
சரி.
சரி
அப்புறம் அவனுக்கு வேலையும் சரியா அமையல, அது வேற பார்க்கணும். படிச்சுக்கிட்டு இருக்கான், MA படிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி சரி சரி.
அது
இப்போ அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தமான விஷயங்கள் பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்தது நல்லா இருக்கு. படிப்பு பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்டது, இந்த ரிக்கு சம்பந்தப்பட்ட படிப்பு இது நல்லா இருக்கு.
அவன் இல்ல இன்ஜினியரிங் தான் படிச்சுக்கிட்டு இருக்கான், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கான், எம்ஏ படிச்சுக்கிட்டு இருக்கான்.
பாத்தீங்களா? அப்ப இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்பை படிச்சாருன்னா அவருக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கு. அதுவும் கடல் தாண்டி பழைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு ஜாதக அமைப்பை காட்டுது. உடல் ரீதியா மட்டும் நீங்க அவனை தயார் பண்ணிட்டீங்கன்னா அவன் ஒரு சிறப்பான இடத்தை அடைவான். சரிங்களா?
சரி. சரி ஐயா.
நன்றி நன்றி. நேயர்களே, இந்த இவங்க ஏற்கனவே தொடர்பு கொள்ளும் போது நம்ம வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு உண்டான சிகிச்சையெல்லாம் அவங்க பெற்றிருக்காங்க, அடைஞ்சு போய் செஞ்சு முடிச்சிருக்காங்க. இப்போ மறுபடி பையன் சரியாயிடுவானா, எந்த பிரச்சனையும் இருக்காதா அப்படிங்கிறத பத்தி அவங்க கேள்வி கேட்கறாங்க. சரியாயிடுவான், ஆனா தற்காலிகமா அந்த ஜாதக ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்குங்கிறத அது காட்டுது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவங்க வந்து இந்த மருத்துவரை சரியான முறையில அணுகிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து அந்த பையன் விடுதலை அடைஞ்சிடலாம். இதே மாதிரி இப்ப நம்ம நிறைய நிறைய விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். வியாதிகள், இப்ப வந்து நோய் நொம்பலம், இந்த நோய் விஷயத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு மருத்துவம் என்னதான் செஞ்சாலும் அந்த நோய் தீரவே தீராது. அப்ப தீராததற்கு என்ன காரணம், அதுக்கு என்ன கர்மா காரணம், அதற்கு என்ன பிளானட் காரணம், ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பேருக்கு நோயை கண்டுபிடிக்க முடியாது. அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க, எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போய் பார்ப்பாங்க. சாதாரண ஒரு தலைவலி கூட அப்படிதான். அப்போ இது சுகமாகாம பல வருஷமா அப்படியே போயிட்டே இருக்கும். இதுக்கு என்ன கர்மா காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு கர்மா காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரு கர்மா எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளை நொம்பலம் செய்வதன் மூலியமாக, குழந்தைகளை சரியான முறையில் வளர்க்காதது, குழந்தைகளுக்கு பிரச்சனை கொடுப்பது, குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்கு பணம் கொடுக்காமல் இருப்பது, முதியோர்களை வதைப்பது, வயதுக்கு முதிர்ந்தவர்களை மதிக்காமல் இருப்பது, இப்படியாகப்பட்ட சில கர்மாக்கள் கர்ம பதிவின் மூலியமாக இந்த குரு கர்மா பல நோய்களுக்கு ஒரு மனிதனை தள்ளுகிறது. அப்ப அந்த நோய் வந்து குணப்படுத்த முடியாத நோயாக அந்த குரு கர்மா வெளிப்படுகிறது. அது என்ன விதமான நோயா இருக்கலாம், வயித்த வலியா இருக்கலாம், தலைவலியா இருக்கலாம், எது சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு அது மாதிரியான ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இந்த குரு கர்மாவில இருந்து தப்பிப்பதற்காக சித்தர்கள் வழிபாடு மிக சிறப்பை தரும். அந்த சித்தர்கள் வழிபாட்டிலும் பட்டினத்தார் வழிபாடு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு நோயிலிருந்து விடுதலை அடைய முடியலையா, நோய் நம்பளத்துல இருக்கீங்களா, பிரச்சனையில இருக்கீங்களா, இந்த பட்டினத்தார் வழிபாடு மிக சிறப்பை தரும். அதே மாதிரி பாம்பாட்டி சித்தர் ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய தோஷ நிவர்த்தி, அதாவது இந்த புற்றுநோய், நீர்க்கட்டி, கொழுப்பு கட்டி, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஃபைப்ராய்டு நீர்க்கட்டி, அந்த பிசிஓடி பிரச்சனைகள், இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம். ஹலோ வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
ஐயா, என் குழந்தைங்க வந்து படிக்கவே மாட்டேங்கிறாங்க ஐயா.
சரிங்க.
ம்.
1ல இருந்து 12 உங்க குழந்தைங்க பேர் சொல்லுங்க.
ரெண்டு குழந்தைங்க, பையன் பேர் வந்து ஜெயகுரு, இன்னொரு பையன் பேர்
கொஞ்சம் சத்தமா பேசுங்கம்மா, சவுண்டு கேட்கல.
ஜெயகுருயா. ஜெயகுருயா.
ஜெயப்பிரியாவா?
ஜெயகுரு, குரு ஜெயகுரு ஜெயமணி.
ஜெயகுரு ஜெயமணி. என்னென்ன வயசுங்க ஒவ்வொருத்தருக்கும்?
ரெண்டு பேருமே ட்வின்ஸ் ஐயா. ரெண்டு பேருக்குமே 13 வயசு.
ரெண்டு பேருக்கும் 13 வயசு. ஒரு நிமிஷம், 1ல இருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
13 வயசுயா. ஆ 6.
6. 1ல இருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
7.
7. அம்மா, உங்க பசங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நீங்க வந்து கோயில்ல வந்து தத்து கொடுத்து வாங்குனீங்களா?
ம், சொல்லுங்கய்யா. வாங்கிட்டேயா, தத்து கொடுத்து வாங்கிட்டேயா, வாங்கிட்டேயா.
தத்து கொடுத்து வாங்குனீங்களா? எப்ப வாங்குனீங்க?
அது தத்து கொடுத்தது வந்து சின்ன குழந்தையிலே ஒரு 4 வயசு, 3.5 4 வயசுல 5 வயசு தத்து கொடுத்துருக்கேன்.
இத வந்து ஜாதக ரீதியா சொன்னாங்களா?
ஆமாய்யா, சொன்னாங்கய்யா.
நீங்க பார்த்தது ஜாதகம், நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது புஷ்ப பிரசன்னம். இந்த புஷ்ப பிரசன்னத்தில் குழந்தையை தத்து கொடுப்பதை எந்த அளவுக்கு அக்யூரேட்டா காட்டுது பார்த்தீங்களா? இதுதான் ஜாதகத்துல உள்ள நிகழ்வுகளை அப்பட்டமாக வெளிப்படுத்தக்கூடியதுதான் புஷ்ப பிரசன்னம்.
ஆமாங்க.
இப்ப இந்த குழந்தையை தத்து கொடுத்தது மட்டும் இல்லாம நீங்க குழந்தைக்கு துலாபாரமாக ஏதாவது கொடுத்தீங்களா?
ஆ. எடைக்கெடை போட ஐயா.
துலாபாரம்னா எடைக்கடை தராசு காசு கொடுப்பாங்க, சில பேர் ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க, சில பேர் இனிப்பு கொடுப்பாங்க. நீங்க என்னது கொடுத்தீங்க எடைக்கடை?